இப்போ பார்த்தோன்னா விஜய் வந்து டாக்டர்கிட்ட வந்து இந்த மாதிரி அம்மா போட்டிருக்கு என் ஒய்ஃபுக்கு எதுவும் நடக்காதல்ல அப்படின்னு, அதெல்லாம் ஒன்றும் பயப்படலன்றாங்க. பயப்படுற மாதிரி எதுவும் இல்லைன்றாங்க. அங்கேருந்து வெளியே வரலான்றப்ப அங்கே வந்து குமரனும் நம்ம நிவின் இருக்காங்க. அப்போ பார்த்தா என்ன ஏது இங்கேன்றப்ப இந்த மாதிரி வெண்ணிலாவோட மாமா தான் நான் தேடி வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே போலீஸ் இருந்தாங்க. ஒரு வழியாக முகமூடியை போட்டு நம்ம விஜய் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கடுத்து கங்கா வந்து என்ன செய்றாங்கன்னா, வேகமாக நம்ம குமரனுக்கு கால் பண்ணி நான் பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன் உடனே வாங்கன்றாங்க. வந்துடுறாரு. வந்தோடனே இவ்வளோ நேரம் கழிச்சு வரீங்க, உங்களை நம்பி நான் கால் பண்ணுமே, நீ என்ன திடீர்னு பஸ் ஸ்டாண்ட் நின்று விட்டு இங்கே வா அங்கே வான்னு சொன்னால் நான் எப்படி வர முடியும் அப்படின்மே, இல்லைங்க இந்த மாதிரி தச்ச துணியெல்லாம் இதை கஸ்டமரோட துணியெல்லாம் இப்படி போயிடுச்சு, நாளைக்கு வந்து கேட்டால் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. தயவுசெய்து என்னை கல்யாணம் பண்ணனால தான் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம குமரன் வந்து அப்படியே ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க. நீ ஏன் அப்படி நினைக்கிற, நம்ம பாப்பா வரப்போ நம்ம நல்லா பணம் காசு வசதியோடு இருப்போம், நீ கவலைப்படாத அப்படின்றாங்க. அதுக்கடுத்து விஜய் பார்த்தோம்னா இங்கே காவேரிக்கு அந்த வெளியிலலாம் வேப்பங்களெல்லாம் கட்டி இதெல்லாம் பண்ணாங்க. இதெல்லாம் யார் உங்களுக்கு ஐடியா கொடுக்குறது அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறப்ப எல்லாமே மாமி தான். மாமியை நான் செட்டப் பண்ணி வச்சுருக்கேன், மாமி நான் என்ன சொன்னாலும் கேட்குற அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா நம்ம விஜய் வந்து சமையல் கட்டில் வேர்க்க வேர்க்க சமைக்கிறாரு, ஏதோ ரெடி பண்ணி கொடுக்குறாரு. உடனே காவேரி இதை பார்த்து, ஏங்க இது உங்களுக்கு தேவையானுமே, இல்லை இதை என்னோடய பொண்டாட்டிக்கு செய்வேன்றாங்க. அந்த வேர்த்து அப்படியே வடிஞ்சிட்டு செய்கிறத பார்த்துட்டு நம்ம காவேரி அவ்வளோ ஹாப்பியாக அப்படியே ரசித்து பார்த்துட்ருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தோன்னே இங்கே வந்து இந்த மாதிரி பசுபதியை வந்து நாங்கள் ஒரு இடத்துல பார்த்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜய் வந்து வேகமாக கிளம்பி போகிறாங்க. உடனே கா காவேரி வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை காவேரி நான் போயிட்டு வந்துடுறேன், நீ வந்து டயத்துக்கு சாப்பிடணும், கஞ்சி இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி நீ சாப்பிட்டுக்கணும், உடம்ப கவனம் வச்சுக்கோ, நம்ம பாப்பாக்காக நீங்கள் வந்து சாப்பிட்டு தான் ஆகணும், தயவுசெய்து நீ தயவுசெய்து நான் சொல்கிறத கொஞ்சமாச்சும் கேளு பாப்பாக்காக அப்படிமே, அதெல்லாம் நான் பார்த்துக்குருவேங்க, எனக்கு இல்லாத அக்கறையா அப்படின்ற மாதிரி காவேரி ஆறுதல் சொல்கிறாங்க. விஜய்க்கு மனசே இல்லாமல் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. காவேரி அம்மா வேறு வந்து வந்து அப்பப்போ நல்லா பார்த்துக்குறாங்க. காவேரி எங்கள் அம்மா வந்துடுவாங்களோன்னு சொல்லிட்டு விஜய் இருக்கிறப்ப ஒரு பதட்டத்துலேயே இருக்காங்க நம்ம காவேரி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.